கோவையில் பிங்க் நிற ரோந்து வாகனங்கள் அறிமுகம். கோயமுத்தூர் மாநகர காவல் சார்பாக பிங்க் நிற ரோந்து வாகனங்கள் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. கோவை மாநகர காவலில் ஏழு ரேஞ்சுகள் உள்ளன. தலா ஒரு ரேஞ்சுக்கு ஒரு வாகனம் என்ற அடிப்படையில் ஏழு வாகனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் அவர்கள் காவல் அலுவலர்கள் வசம் கார்களுக்குரிய சாவிகளை வழங்கி ரோந்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த வாகனங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியில் இருக்கும் என்றும், இது முழுக்க முழுக்க பெண்கள் பாதுகாப்பு பணிகளுக்காகவே பயன்படுத்தப்படும் என்றும், பாதிக்கப்படும் அல்லது அத்தகைய நெருக்கடியில் இருக்கிறோம் என அச்சப்படும் பெண்கள் உடனடியாக ஏழு ஆறு ஒன்பது அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு ஒன்று சைபர் சைபர் என்ற எண்ணுக்கு அழைக்கலாம் அல்லது பத்து தொண்ணூற்றி ஒன்று பத்து தொண்ணூற்றி எட்டு என்ற எண்களுக்கு அழைக்கலாம் என்றும், அந்த இடத்திற்கு ஒரு சில நிமிடங்களில் இந்த ரோந்து வாகனம் சென்றுவிடும் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயன்பாட்டை பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.